கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தேவ ஜனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தில் இந்த காலை நேரத்துல ஆ இயேசுவே என்னோடு பேசுமேங்கிற இந்த தின தியான நிகழ்ச்சியின் மூலமாய் உங்கள் வீடுகளில் வந்து உங்களை சந்தித்து உங்களோடு பேசுவதில் என் ஆண்டவருக்கு நான் மிகவும் சந்தோஷமாய் இருக்கிறேன். சந்தோஷமாய் இருந்து ஆண்டவருடைய வசனத்தை கவனியுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒன்று நாளாகமம் பதினாறு பதினெட்டு, உங்கள் சுதந்திர பாகமாக கானான் தேசத்தை உனக்கு தருவேன் என்றார். ஆண்டவர் சொல்றாரு, ஆண்டவர் வசனம் சொல்லுகிறது, சுதந்திர பாகமாக உனக்கு கானான் தேசத்தை தருவேன்ட்டு இஸ்ரவேல் ஜனங்கள்கிட்ட, ஆபிரகாம்கிட்ட ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணினதை இங்க அவர்கள் சொல்லுகிறார்கள். ஹல்லேலூயா. இந்த கானான் தேசம் ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டு மோசே வனாந்திரத்துல இந்த ஜனங்களை நடத்தி கொண்டு வருகிறார். ஆனாலும் யோசுவாவின் காலத்திலே அவர்கள் கானான் தேசத்துக்குள் பிரவேசிக்கிறார்கள். ஹல்லேலூயா. யோர்தானை கடந்து அவர்கள் போகிறார்கள். ஹல்லேலூயா. ஆமா, பாருங்கள் தேவஜனமே, இந்த வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானான் தேசத்திலே ராட்சதர்கள் இருந்தாங்க, ஜெயன்ஸ், கோலியாத்து மாதிரி பெரிய ஆட்கள்லாம் இருந்தாங்க. ஹல்லேலூயா. இஸ்ரவேலர்களை காட்டிலும் பலவான்கள் இருந்தாங்க, நல்ல புத்திமான்களாகிய ராஜாக்கள் இருந்தாங்க, பலசாலிகளாக எல்லாம் காணப்பட்டாங்க. ஆனாலும் அவர்களை அழித்து அவர்கள் தேசத்தை இஸ்ரவேலர்களுக்கு ஆண்டவர் கொடுத்தார் என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். பாருங்கள், யோர்தான் கரை புரண்டு வந்தாலும், எரிகோவின் மதில்கள் உயரமானதாக இருந்தாலும் ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணின கானான் தேசத்தை உங்களுக்கு அவர் கொடுப்பார். பாருங்கள், பல வருடமாக நாற்பது வருஷத்துக்கு மேல நடந்துட்டாங்க, இன்னும் கானான் தேசத்தை சுதந்திரிக்க முடியல. ஆனா யோசுவா சொல்றாரு, இன்னும் மூணு நாளைக்குள்ளே நீங்கள் சுதந்திரிக்க போகிறீர்கள் யோர்தானை கடந்து என்று அவர் சொல்லுகிறார். யோசுவா ஒன்று பத்து பதினொன்னு ஆகிய வசனங்கள். அப்பொழுது யோசுவா ஜனங்களின் அதிபதிகளை நோக்கி, நீங்கள் பாளையத்தை உருவ நடந்து போய் ஜனங்களை பார்த்து, உங்களுக்கு போஜன பதார்த்தங்களை ஆயத்தம் பண்ணுங்கள், உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சுதந்திரிக்க கொடுக்கும் தேசத்தை நீங்கள் இன்னும் மூன்று நாளைக்குள்ளே இந்த யோர்தானை கடந்து போவீர்கள் என்று சொல்ல சொன்னான்.
மூன்று நாள் தான் இருக்கிறது, யோர்தானை நீங்கள் கடந்து போக போகிறீர்கள். பாருங்க, இந்த யோர்தானை கடந்து போகிற பாதை எப்படிப்பட்ட பாதை? இதுவரையிலும் கடந்து போகாத ஒரு பாதை. வனாந்திரம் வேற மாதிரி இருந்தது. அதுல சர்ப்பங்கள், தேள்கள், தண்ணி இல்லாத வாழ்க்கை, தண்ணி குடிக்க தண்ணி கூட இல்லாம ஒரு வாழ்க்கை எல்லாம் இருந்தது. ஆனா அதெல்லாம் தாண்டி ஆண்டவர் ஒரு தேசத்தை சுதந்திரிக்க இப்பொழுது கூட்டிக் கொண்டு போகிறார். இது இந்த வழி எப்படிப்பட்ட வழியா இருக்கும்? இதுவரையிலும் போகாத ஒரு வழி. யோசுவா மூன்று நான்கு அதான் சொல்லுது, வாசிக்கிறேன். யோசுவா மூன்று நான்கு அதன் பின்பகுதி மாத்திரம். இதற்கு முன்னே நீங்கள் ஒருபோதும் இந்த வழியாய் நடந்து போகவில்லை என்று சொல்லி கட்டளையிட்டார்கள். ஜனத்தின் அதிபதிகள் யோசுவாவிட்டிருந்து வார்த்தையை பெற்றுக்கொண்டு இஸ்ரவேல் ஜனங்கள்ட்ட போய் சொல்றாங்க. ஒவ்வொரு வீட்டா போய் சொல்றாங்க. ஹல்லேலூயா. ஒவ்வொரு ஜனத்தையா பார்த்து சொல்றாங்க, இதுவரையிலும் நீங்க கடந்து போகாத பாதை இது வித்தியாசமா இருக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, இனிமேல் நீங்க நடக்க போகிற பாதை தேசத்தை சுதந்திரிக்க போகிற பாதை. வனாந்திரத்தின் பாதை முடிந்தது. இந்த தேசத்தை சுதந்திரிக்கிற பாதை உங்களுக்கு எப்படி இருக்கும்? இதுவரையிலும் நீங்கள் கடந்து போகாத பாதையாக இருக்க போகிறது. ஹல்லேலூயா. யோசுவா மூன்று பதினைந்தின் படி யோர்தான் கரை புரண்டு வந்தாலும், யோசுவா ஆறு ஒன்றின் படி எரிகோவின் மதில்கள் உயரமாக இருந்து அதன் வாசல்களெல்லாம் பூட்டப்பட்டிருந்தாலும் எல்லா பூட்டின கதவுகளையும் ஆண்டவர் உடைத்து போடுவார். எரிகோவின் தண்ணீர்களை அவர் மேற்கொள்ளுவார். உங்களை அக்கறைக்கு கொண்டு போவார். நீங்கள் கானான் தேசத்தை சுதந்திரிப்பீர்கள் என்று உங்களை ஆசீர்வதிக்கிறார். நாம் ஜெபிப்போம் வாருங்கள். ஆண்டவரே, நாங்கள் வனாந்திரத்தை கடந்தோம் அப்பா. அங்கு குடிக்க கூட எங்களுக்கு தண்ணி இல்லப்பா, ஆகாரம் இல்லை, சர்ப்பங்கள், தேள்கள், வனாந்திரத்தின் சூடு எல்லாம் எங்களை ஒன்றுமில்லாமல் ஆக்கி போட்டுருச்சு ஆண்டவரே. ஆனாலும் உம்முடைய தயவினால் நாங்கள் கடந்து வந்துட்டோம். இப்ப நீங்க சொல்றீங்க, இன்னும் மூணு நாளைக்குள்ளே நீ கானானை சுதந்திரிப்பாய் என்று சொல்றீங்கப்பா. இந்த ஜனங்களை பார்த்து சொல்றீங்க, இன்னும் கொஞ்ச நாள் தான் நீ கானானை சுதந்திரிக்க போகிறாய். நீ தைரியப்படு, போஜன பதார்த்தங்களை ரெடியா வச்சுக்கோ. ஹல்லேலூயா. எல்லாவற்றையும் ரெடி பண்ணி வை. ஏன்னா இதுவரையிலும் போகாத ஒரு வழி நீ ஆண்டவரால் கூட்டி செல்லப்படுவாய். ஹல்லேலூயா. ஆண்டவர் கூட்டி கொண்டு போவாரு. எஸ், thank you Jesus. உமக்கு நன்றி ஆண்டவரே. கானான் தேசத்தை நீ சுதந்திரிப்பாய் என்று சொல்லி காலை நேரத்தில் ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிக்கிறார். ஆண்டவரே உமக்கு நன்றி. உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நன்றி செலுத்தி இந்த ஜெபத்தை எங்கள் அன்பர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஏறெடுக்கிறோம் எங்கள் வல்ல பிதாவே, ஆமென்.